The nice கையோடைய next part தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த பார்ட்டோடைய ஆரம்பத்திலே ஹீரோடைய அப்பா இந்த மாதிரி சேர்மேனை பார்க்க வந்திருப்பாரு. சேர்மேனை எதனாச்சும் உதவி வேணுமா, எதுக்கு வந்தீங்கன்னு கேட்கும்போது இவருமே இந்த வழியாக வந்தேன், அதான் சும்மா பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்னு போகலான்னு இருக்கும்போது சேர்மேன் பணம் தர்றாரு. ஆனால் அந்த பணத்தை வாங்காமல் அந்த இடத்த விட்டு ஹீரோடைய அப்பா போயிடுறாரு. இந்த இடத்துல சியோக்கு இருக்காங்களே, சியோக்கு ஒரு மாதிரி சேடாக இந்த பக்கம் அவங்க சிஸ்டர் கிட்ட வருவாங்க. என்ன நடந்துச்சுன்னு கியாங்கோ கேட்கும்போது இவங்க அந்த டாக்டரை பற்றி தான் சொல்லுவாங்க. இவங்க பாய் ஃப்ரெண்ட் அவர் இந்த மாதிரி டைரக்டருடைய பொண்ணோட பேசின்னு இருந்தனால இவங்களுக்கு பொசஸ் ஆயிருக்குல்ல, அதை பற்றி இந்த பக்கம் கியாங்கிட்ட சொல்லியிருக்கேன். கியாங்குமே எல்லாமே டாக்டர் மேலே தான் தப்பு, அவன் சின்ன வயசுலேருந்து உன் பின்னாடி தான் சுற்றின்னு இருந்தான், அவனுக்கு ஒன்று தானே பிடிக்குன்னு சொல்லிட்டு அவங்க டாக்டரை தீட்டின்னு இருக்கேன். இந்த இடத்துல ஹீரோயினி இப்போதைக்கு அவங்க புதுசாக ஒரு இடத்துல ஆடிஷன் பண்ண போகிறாங்க. அதில் அந்த இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ஹீரோ கிட்ட ஃபோன் கால் பேசி சந்தோஷமாக பேசின்னு இருக்காங்க. அந்த இடத்துல இவங்க பாட்டு பாடுறதாக சொல்கிறாங்க. எந்த பாட்டை நான் அந்த இடத்துல போய் பாடுறதுன்னு புதுசாக இவங்க ஆடிஷன் ஒரு இடத்துக்கு போக போகிறாங்களே, அதை பற்றி இந்த பக்கம் ஹீரோ கிட்ட சந்தோஷமாக பேச அவங்களுமே ஹீரோவுக்கு பாடி காமிக்கிறாங்க எந்த பாட்டு நல்லா இருக்குன்னு. அதை ஹீரோ ஹீரோயினோட வீட்டுக்கு வெளியே வந்து ஃபோன் காலில் ரசிச்சுக்கின்னு இருக்காரு. இந்த இடத்துல ஹீரோவுக்காக அவங்க அப்பா காத்துன்னு இருக்காரு. இதை அம்மா பார்க்குறாங்க. அடுத்த நாள் ஹீரோவுக்கு கால் பண்ணி நீ எங்கனாச்சும் போனோன்னா ஃபோன் பண்ணணும்னு தெரியாதா, அப்பா ஒன்று நினச்சி கவலைப்பட்டாருன்னு சொல்ல, அதெல்லாம் எதுவும் கிடையாது, நான் வேலை செய்கிற இடத்துலேயே தூங்கிட்டேன், நீங்கள் எதை பற்றி கவலைப்படாதீங்க, நான் இப்போதைக்கு வேலைக்கு தான் போயின்னு இருக்கேன்ற மாரி இவர் அவங்க அம்மா கிட்டே இருப்பேன். சரின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா ஃபோன் காலை கட் பண்ணுறாங்க. ஹீரோடைய பாஸ் வந்து ஹீரோவை பார்க்கறது மட்டும் இல்லாமல் ஹீரோடைய அப்பா வந்து பார்த்துருப்பார்ல, அதை பற்றிலாம் சொல்கிறது மட்டும் இல்லாமல் சேர்மன் உன்னுடைய அப்பாவுக்கு பணம் தந்தார், அதை அவர் வாங்கிக்க கிடையாது, அதான் அந்த பணத்தை நீயாச்சும் வாங்கிக்கோன்ற மாரி ஹீரோ கிட்ட தந்தா ஹீரோ என்னுடைய அப்பாவே இதை வாங்கலை, இதை எப்படி நான் வாங்குறதுன்ற மாரி அந்த பணத்தை திரும்ப பாஸ் கிட்டே தந்துருவார். இந்த இடத்துல டேஷிக்கோ ஹீரோடைய அப்பாவும் பேசின்னு இருப்பாங்க. ஹீரோடைய அப்பா ஹீரோவை இந்த வேலையில் கொண்டாந்ததில் ரொம்பவே வருத்தப்படுறாரு. அதை பற்றி டேஷிக் கிட்ட சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டுருக்கேன். டேஷிக்கோ ஆறுதல் படுத்தின்னு இருக்காரு. இந்த இடத்துல கியாங்கால அவங்க பையனை பார்க்காம இருக்க முடியல. அதால் அவங்க பையனை பார்க்க யாருக்கும் தெரியாமல் திருட்டுத்தனமாக ஸ்கூலுக்கு போகிறாங்க. அந்த இடத்துல போய் உங்கள் பையனை தூரத்துலேருந்து பார்த்து ரசிச்சுன்னு இருக்க கடைசியாக பாட்டி அந்த இடத்துல வந்து இவங்க பையனை கூட்டின்னு போகிறாங்க. இவங்க பையனுமே யாரோ ஒருத்தவங்க பின்னாடி ஃபாலோ பண்ணுற விஷயத்த நோட்டீஸ் பண்ணிட்டாங்க. அதில் கியாங்குமே தெரியாத மாரி டிஸ்டன்ஸ் விட்டு போக கடைசியாக பையன் பார்த்துன்னு கியாங்க ஃபாலோ பண்ணி போக கியாங்குமே தெரிச்சு ஓட ஆரம்பிக்கிறாங்க. கடைசியாக பையன் ஃபாலோ பண்ணின்னு இந்த மாதிரி மெயின் ரோட்டுக்கிட்ட போகிற மாதிரியான ஒரு நிலைமை ஏற்பட இவங்களால அதை விட முடியல. அதால் ஸ்ட்ரைட்டாக அவனை பின்னாடி வந்து கியாங் பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல அந்த பையனுமே திரும்பி பார்க்கறது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்னுடைய அம்மாவான்ற மாரி அவன் கேட்க அந்த இடத்துல இவங்களுமே இல்லைன்னு சொன்னால் இவன் வந்து எனக்கு நல்லா தெரியும் நீங்கள் தான் என்னுடைய அம்மான்னு சொல்லும்போது இவங்களுமே அதை ஒத்துக்கிறாங்க. இந்த மாரி இவங்க ஆக்சுவலி உங்கள் அப்பாவுக்கு தான் பயப்படுறாங்களா, அதால தான் வரலையா, நான் கூடிய சீக்கிரம் வந்துருவேன்ற மாரி இவனுக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணுறாங்க. நீ எதை பற்றி கவலைப்படாத, உன்னுடைய அம்மா திரும்ப உன்கிட்ட வந்துடுவேன், இப்போ நீ பாட்டி கிட்ட போன்ற மாரி அவனை அந்த மாரி ஹீரோட அம்மா கிட்ட போக சொல்ல சரி நீ உங்கள் ரெண்டு பேரும் ஒரு சின்ன பிங்கி ப்ராமிஸ் பண்ணின்னு இந்த சின்ன பையனும் அதாவது ஹீரோடைய அம்மா கிட்ட போக அவங்களுமே இவனை கூட்டிக்கிட்டு போயிடுறாங்க. இந்த இடத்துல ஹீரோ பாஸ் கிட்ட தான் பேசின்னு இருப்பார். ஹீரோ வந்து பாஸ் கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்க பாஸ்மே என்ன ஹெல்ப்புன்னு கேட்கும்போது ஹீரோவுக்கு பணம் தேவைப்படுதுன்னு சொல்கிறாரு. எவ்வளோ பணம்ன்ற மாரி இவர் சும்மா எதிர்ச்சியாக கேட்கும்போது ஹீரோ 100 மில்லியன்ற மாதிரி சொல்ல அதை கேட்டு பாஸ் ஷாக் ஆகிறாரு. அவ்வளோ பணம் எப்படி கிடைக்குன்ற மாரி பாஸ்மே கொஞ்சம் ஹீரோவோட பேசின்னு இருக்கேன். ஹீரோ அந்த பணம் கிடைச்சதுக்கப்புறம் சொல்லுங்கள் முடிவு என்ன நம்ம பார்த்துக்கலான்ற மாரி அந்த இடத்த விட்டு ஹீரோ கிளம்ப. இந்த பக்கம் ஹாஸ்பிட்டலில் சியோக்கு வந்து ஒரு மாதிரி கடுப்பில் இருக்காங்க. டாக்டருமே முடிஞ்ச அளவுக்கு சியோக்கு ஆறுதல் படுத்தலான்னு இருக்காங்க. ஏன்னா இந்த மாதிரி டேரக்டருடைய பொண்ணுக்கிட்ட இவர் வஞ்சி போன எபிசோடில் பேசியிருப்பார்ல, அதில் இவங்க கோவமாக இருக்கேன். இவருமே முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ ஆறுதல் படுத்தலான்னு பார்த்தா அவங்களுக்கு கோவம் போகலை. அதில் சியோக்கு ஒன்றுமே கோவமாக இருக்கேன். இதுக்கு நடுவில் சியோக்கு வந்து இவங்க சிஸ்டருடைய ஃப்ரெண்டு இருக்காங்களே, அதாவது கியாங்கோடைய ஃப்ரெண்டு, அவங்கள போய் ட்ரீட்மெண்ட் தரும்போது அந்த இடத்துல கியாங் ஒரு கேம்லிங் பிளேஸில் வேலை செஞ்சுருப்பாங்களே, அந்த பிளேஸோடைய ஓனர் இந்த இடத்துக்கு வராங்க. கெத்தாக வர்றது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ரெயிட்டாக இவங்க அந்த ஃப்ரெண்டை கூட்டின்னு போகலான்னு இருக்காங்க. அதுக்கு சரியான ப்ரொசீஜர் நீங்கள் பண்ணணுன்ற மாரி ஷோக் பேசினா அது எதையும் இவங்க கேட்குற மாதிரியே தெரியல. ஷோக்குமே முன்னாடி வந்து மரியாதையாக நில்லுங்கன்னு சொல்லும்போது அந்த இடத்துல அந்த கேம்பிளிங் ஓனருமே எவ்வளோ திமிரு இருந்துச்சுன்னா என்னையே நிறுத்துவேன்னு அந்த இடத்துல சண்டைக்கு வர மாரி இருக்க. அந்த இடத்துல கியாங் சொல்லி கொடுத்த ட்ரிக் ஞாபகம் வந்து சியோக்கு எல்லாரையும் மண்டையாலேயே முட்டை எல்லாருமே அதே இடத்துலயே சுருண்டு விழுந்துடுறாங்க. கடைசியாக அந்த கேம்பிளிங் ஓனருமே அந்த இடத்த விட்டு தெரிச்சு ஓடிட இதுக்கப்புறம் எதுவும் இல்லைன்ற மாரி சியோக்கு பயங்கரமாக தலை வலிக்குது. அந்த தலைவலியை ஒரு சரி பண்ணுறாரு. டாக்டர் வந்து சியோக்கிட்ட ஒரு மாதிரி செல்லமாக பேச ஆரம்பிக்கிறாரு. எதுவும் உனக்கு இல்லை, இதுக்கு மேலே யாருக்கிட்டையும் தலையில் சண்டை போடாதுன்னு பேச கடைசி அந்த பக்கம் சியோக்குமே சமாதானம் ஆகிட்டாங்க. ரெண்டு பேரும் இந்த மாதிரி ஒரு மாதிரி ரொமான்டிக்காக இருக்க. இந்த பக்கம் ஹீரோ ஒரு பணத்தை கேட்டிருப்பார்ல, அதை பற்றி பாஸ் சேர்மேன் கிட்டே போய் பேசினா சேர்மேன் சங்சுவும் சரின்ற மாரி ஒத்துக்க, இவ்வளோ பெரிய பணத்தை நீங்கள் எப்படி தர ஒத்துக்குனீங்கன்னும் போது உனக்கு டேயோனுக்கு நடந்தது ஞாபகம் இல்லையான்ற மாரி ஒரு கேட்க சரின்ற மாதிரி அதுக்கப்புறம் அந்த பணத்தை ஒரு தரதாக ஒத்துக்கினாரு. அதை பற்றி ஹீரோ கிட்ட பேசுகிறதா சொல்ல சரின்ற மாதிரி இவங்க இருக்காங்க. இந்த பக்கம் சியோன் ஹோன்னு ஒரு ஆளை காமிக்கிறாங்க. இவர் டேயோன் கீழே வேலை செய்கிறவர் தான். சியோன் ஹோ வரது மட்டும் இல்லாமல் இப்போதைக்கு நம்ம வேலைகளை பார்க்கலான்னு இருக்காரு. இப்போதைக்கு சேர்மேனை விழுத்துறதுக்கான பிளான் பண்ணிருக்காங்க. அதில் ஹீரோவையும் இன்வால்வ் பண்ணலாமா, ஹீரோவையும் அழிக்கலாமான்னு போது டேயோன் ஹீரோவை அழிக்க வேணான்னு சொல்லிட்டு அவருடைய சிஸ்டருடைய ஃபோட்டோவை பார்க்குறாரு. அப்போ தான் தெரிய வருது இவருடைய சிஸ்டருக்கு சர்ஜரிக்காக இவர் பணத்தை கேட்டிருந்திருக்காரு சேர்மேன் கிட்ட. சேர்மேன் அந்த பணத்தை தரல, அதெல்லாம் அவங்க சிஸ்டர் இறந்து போயிருக்காங்க. அந்த இடத்துக்கு ஹீரோ தான் முதல் ஆளாக இவங்க குரூப்லேருந்து வந்திருக்காரு. அதில் டேஹோன் ஒரு மாதிரி அழுதுங்கன்னு இந்த மாரி ஹீரோ கிட்ட பேசின்னு இருக்கேன். கடைசியாக தான் அந்த இடத்துக்கு சேர்மேன் வந்துருந்துருக்காரு. சேர்மேன் வரது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல பணத்தை போட்டுட்டு போகிறாரு உண்டியலில். அதை பார்த்தவொடனே உங்களுடைய கேவலமான பணம்லாம் எனக்கு தேவையில்ல, அப்போ தரலன்னும் போது இப்போ மட்டும் எதுக்கு தரீங்கன்னு அந்த இடத்துல டேயோன் பயங்கரமாக சத்தம் போட்டுருந்துருப்பாரு. டேயோன் அதுக்கு அடுத்ததான் மொத்த பொருளையுமே அடிச்சு உடச்சி இருந்திருப்பாரு. அங்கே இருக்கிற ஆட்கள் தான் கொஞ்சம் சண்டைக்கு வந்தாலும் டேயோன் வந்து அவங்க போட்ட பணம் தேவையில்லைன்ற மாரி மொத்த பணத்தையுமே தூக்கி எறிய ஆரம்பிச்சிருப்பாரு. கோபத்தில் எல்லாத்தையும் அடிச்சு உடச்சுன்னு இருக்கேன். கடைசியாக ஹீரோ தான் ஆறுதலுக்கு டேயோன் பக்கத்தில் இருந்திருப்பாரு. அதாலே டேயோனுக்கு ஹீரோ மேலே ஒரு சின்ன மரியாதை இருக்குது. அதை நமக்கு இந்த சீன் மூலியமாக அழகாகவே காமிச்சுன்னு இருப்பாங்க. சரின்னு இப்படிலாம் இருக்கும்போது ப்ரெசென்ட்டில் பாஸ் வந்து இந்த மாதிரி பணத்தை கேட்டார்ல, அந்த பணத்தை ஹீரோவுக்கு தரதா ஒத்துக்கினாரு சேர்மேன். அதை பற்றி சொல்லும்போது ஹீரோவுக்கு ஷாக்காக தான் இருக்குது. ஹீரோ சரின்ற மாதிரி அதெல்லாம் கேட்டுன்னு இருக்கேன். இப்போதைக்கு ஹீரோயின் வந்து ஒரு இடத்துக்கு ஆடிஷன் போகிறதா இருந்திருப்பாங்களே, அந்த இடத்துல ஹீரோயினோட பாட்டு ஆடிஷன் எடுக்கிற எல்லாருக்குமே பிடிச்சிருச்சு. ஆனால் ஒரே ஒரு பையனுக்கு மட்டும் பிடிக்கல. அவன் சரியான லஞ்ச கையாக இருப்பானோ அவன் பேர் ஜுங்குன்றது. அந்த ஜுங்குன்ற ஆளுமே இந்த பாட்டெல்லாம் பிடிக்கலன்னு சொல்லிட்டு வேணும்னே ஹீரோயினியை ரிஜெக்ட் பண்ணிடுறான். அவ்வளோ பேர் ஒத்துக்கினாலும் கடைசியாக ஒரே ஒரு பொண்ணுக்கு இடம் தரதா மட்டும் அந்த பொண்ணுக்கு வாக்கு கொடுத்துட்டு போக அந்த இடத்துல ஹீரோயினியும் நான் பாடுறது எது மிஸ்டேக்காக இருந்துச்சு, நீங்கள் குறை சொல்லிக்கிட்டே இருந்தீங்களே அதை சொல்ல முடியுமா அது போது இந்த இடத்துல இவருமே இங்கே பணம் தான் எதுவாக இருந்தாலும் பேசும், அதெல்லாம் உங்ககிட்ட எதுவுமே இல்லைன்னு போது நான் எதுக்கு சூஸ் பண்ணணும். ஹீரோயினி அந்த இடத்த விட்டு அனுப்பிச்சிருவான். ஹீரோயினி கொஞ்சம் வருத்தத்தில் இருப்பாங்க. வருத்தத்தில் இருக்கும்போது ஹீரோ வர இவங்க அப்படியே ஹீரோ சிரிச்சுன்னு பார்க்க ஹீரோவுமே என்ன நடந்துச்சுன்னு கேட்கும்போது இவங்க நடந்த இன்சிடென்ட்டை சொல்கிறாங்க. அந்த இடத்துல ஜுங் வந்து எல்லாமே தப்பாக இருந்துச்சுன்னு சொன்னார்ல, எல்லாருக்குமே உங்களுடைய பாட்டு பிடிச்சிருந்துச்சி, ஆனால் ஒருத்தருக்கு மட்டும் பிடிக்கலன்ற மாரி அந்த இடத்துல நடந்த விஷயங்களை சொல்லி நான் ஆடிஷனில் செலக்ட் ஆகலைன்னு நினைக்கிறேன்ற மாரி இந்த இடத்துல ஹீரோ கிட்ட சொல்ல ஹீரோவுமே உனக்கு நல்ல திறமை இருக்குது, இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணுன்ற மாரி ஹீரோ சொல்கிறாரு. ஹீரோயினி ஆடிஷன் நடத்த பார்த்தேன் அந்த இடத்தோடைய பேரை ஹீரோயினி கிட்ட கேட்டுட்டு இவர் கடைசியாக காரில் போகும்போது இவருடைய அடியாள் கிட்ட இந்த மாதிரி இந்த இடம் எங்கே இருக்குன்ற மாதிரி அந்த இடத்தோடைய பேரை சொல்லி கேட்க அந்த இடத்துல இவனுமே ஒரு இடத்த சொல்கிறான். அந்த இடம் டேயோனுக்கு சொன்னமாந்து சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு இவர் போகிறாரு. அந்த இடத்துல அந்த ஜுங்குன்ற பையன் கொஞ்சம் எதிர்த்து பேசுகிறான். இவர் திரும்ப ஹீரோயினிக்கு ஆடிஷன் நடத்த சொன்னால் அதெல்லாம் நடத்த முடியாது, வேணா லஞ்சம் கொடுன்னு சொல்லிட்டு ஹீரோக்கிட்டே பேரம் பேச என்கிட்டேயோட பேரம் பேசணும்னு சொல்லிட்டு ஹீரோ அவனை அடிக்கலான்னு போகிறாரு. அந்த சமயத்தில் தான் டேயோனுக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் வரான். இவன் பேர் போக்சான். இவன் டேயோனுக்கு ரொம்பவே க்ளோஸ்ன்னு சொல்லலாம். அதால் இவன் வந்து ஹீரோ பார்க்கறது மட்டும் இல்லாமல் ஹீரோ கிட்ட பேச்சு கொடுக்குறான். கடைசியாக அந்த ஜுங்குன்ற ஆளுமே அடங்கிடுறான். ஏன்னா இந்த போக்ஜானுக்கு நல்லாவே ஹீரோவை தெரியும். ஏன்னா டேயோன் கூட அதிக நாள் இருந்திருக்கார்ல, அதில் ஹீரோவுமே கொஞ்சம் பார்த்துருங்கன்ற மாரி இந்த இடத்துல சும்மா பேசிட்டு போயிடுறாரு. போக்ஜானுக்குமே இவன் எதுக்கு அந்த பொண்ணுக்காக இவ்வளோ வாதாடணும்னு புரியல. கடைசி அந்த பக்கம் ஹீரோயினிக்கு ஜுங் வந்து நீங்கள் ஆடிஷனில் செலக்ட் ஆகிட்டீங்க, நீங்கள் வந்து பாடலான்ற மாரி இந்த இடத்துல ஒரு ஃபோன் கால் பண்ணி சொல்ல அதில் ஹீரோயினி அந்த பக்கம் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இந்த இடத்துல ஹீரோ எப்பயும் போல் அவருடைய ஃப்ரெண்ட்ஸோட விளையாடின்னு இருக்காரு. இன்னொரு பக்கம் போலீஸ் டாக்டர்னு வச்சு இவங்க வச்சு செம ஹீரோ ஃபன் பண்ணி விளையாடின்னு இருக்க அந்த இடத்துல கியாங் கிடைச்ச விஷயத்த அந்த போலீஸ்கிட்டையும் டாக்டர்கிட்டையும் சொல்கிறாரு. போலீஸ்க்கு வந்து அந்த கியாங் மேலே லைட்டாக க்ரெஷ் இருக்குன்னு நினைக்கிறேன். அதை பற்றிலாம் அவங்க பேசும்போது ஹீரோயினி திடீர்னு ஹீரோவுக்கு கால் பண்ணி இவங்க செலக்ட் ஆன விஷயத்த சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட ஹீரோவுமே ஒன்றுமே தெரியாத மாரி ரொம்ப சந்தோஷமாக ஹீரோயினியோட பேசின்னு இருக்காரு. இந்த இடத்துல ஹீரோயினி பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகிறாங்களா, அதை ஹீரோவையும் பார்க்க வர சொல்ல ஹீரோவையும் பார்க்க வரதா சொல்கிறாரு. இதுக்கு நடுவில் டேயோன்னு ஒரு பக்கமான பிளான் போட்டார் சேர்மனை மாட்டி விட. அதில் சில பணங்களை வேணும்னே சேர்மனுடைய காருக்கு பின்னாடி இவர் ஒழிச்சு வைக்க ஆரம்பிக்கிறாரு. அதை வச்சு சேர்மனை கோத்து விடலான்னு இருக்காரு. இதில் ஒரு சம்பவம் இருக்கும்போது ஹீரோயினி பாடின்னு இருக்க அதை ஹீரோ தூரத்துலேருந்து ரசிக்கிறாரு. இப்போதைக்கு சேர்மேனுக்கு சில பிரச்சனையாயிடுச்சு. சேர்மேன் இப்போதைக்கு அதிக பேர் விசாரிக்கிற மாதிரி தெரியுது. அதில் இதுக்குள்ளார போலீஸில் இன்வால்வ் ஆகுற மாதிரி இருக்க இந்த விஷயம் ஹீரோவுடைய காதுக்குமே போகுது. ஹீரோயின் இந்த மாதிரி ஒரு போக போகிற விஷயத்த ஹீரோயின் கிட்ட சொல்லாமல் ஸ்ட்ரெயிட்டாக அந்த இடத்த விட்டு வேகமாக கிளம்ப இந்த இடத்துல தான் நமக்கு டேஹோனை காமிக்கிறாங்க. ஆக்சுவலி டேஹோனுக்குமே ஹீரோயினி மேலே லைட்டாக இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஹீரோயினை பார்த்தோன்னே அவருக்கு லைட்டாக பிடிச்சிருக்கும். அதெல்லாம் சரின்னு சொல்லிட்டு இவருமே அந்த இடத்துல ஹீரோயினி பாடுறதை பார்த்து ரசிச்சுக்கின்னு இருப்பார்.
ஹீரோயினியோடைய பாட்டை இந்த இடத்துல டேயோனுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. டேயோனும் ஜுங் கிட்ட யார் அந்த பொண்ணுன்ற மாரி விசாரிக்க இவருமே அந்த பொண்ணை இவரை ஹையர் பண்ணதா சொல்கிறது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணோடைய பேர்லாம் சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ண இவருமே இந்த மாதிரி கடைசியாக போகிறதுக்கு முன்னாடி ஜுங் கிட்ட சில பணத்தை தந்து அந்த பொண்ணுக்கு இதை தந்துருன்னு சொல்ல சரின்னு சொல்லிட்டு இவரும் அந்த பணத்தை தராரு. யார் இவ்வளோ பணம் தந்தா, இது ரொம்ப அதிகமாக இருக்கேன்னு போது இதை சேர்மேன் தான் தந்தார், அவருக்கு உன்னுடைய பாட்டு ரொம்ப பிடிச்சிருச்சா, அடுத்த வாட்டி உன்னை மெயின் ஸ்டேஜில் அவர் பாட சொல்லியிருக்காருன்னு சொல்ல அதை கேட்டு இவங்க சந்தோஷமாகறாங்க. அந்த விஷயத்தை இவங்க ஹீரோக்குமே கால் பண்ணி சொல்கிறாங்க. இந்த மாதிரி நான் மெயின் ஸ்டேஜில் பாட போகிறேன், என்னுடைய பாட்டை அவங்களுக்கு பிடிச்சிருக்கான்ற மாரி சொல்ல ஹீரோமே அதில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கார். கடைசியாக ஹீரோ வீட்டுக்கு போகும்போது அவங்க அப்பாவை பார்க்குறாரு. கடைசியாக இந்த வேலையை விட போகிறேன்னு அவங்க அப்பா கிட்ட ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போகிறாரு. காலையில் விழுந்தவொடனே அவங்க அப்பா, நீ சொன்னது உண்மை தானே, இந்த வேலையை நீ விட போறியா, நல்ல முடிவு தான் எடுத்திருக்கன்ற மாரி இந்த இடத்துல அவங்க அப்பா வாழ்த்திட்டு போகிறாரு. ஹீரோவுக்கு இது கொஞ்சம் புதுசாக தான் இருக்குது. சரின்னு சொல்லிட்டு இவர் எப்பயும் போல் டேசிக் கிட்ட பேச டேசிக்குமே வந்து நீ இந்த மாரி உன்னோட பையன்கிட்ட சொல்லியிருக்கலாமே, அவன் அந்த வேலையில் வேலை செய்கிறது உனக்கே பிடிக்கலையேன்ற மாரி நீயே சொல்லியிருக்கலாமே போது அவன் அதை ரிஜெக்ட் பண்ணியிருப்பான்னு நினச்சேன், என்னுடைய பையனுக்கு என்ன பிடிக்காதுன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே இந்த பக்கம் பேசின்னு இருக்காங்க. கடைசியாக இப்போதைக்கு சேர்மேன் மாட்டியிருக்காருல, ஆக்சுவலாக ஒரு நார்கோட்டிக்ஸில் பிடிச்சிருக்காங்க, அவர் அதிகமாக ட்ரக் யூஸ் பண்ணுறாருன்னா பிடிச்சிருக்காங்க. இது மொத்தத்துக்குமே டேயோன் தான் காரணமாக இருக்கணும்னு ஹீரோடைய பாஸ் சொல்லின்னு இருப்பார். அதில் டேயோனை எதிர்த்து நம்ம வார் புரியணுன்ற மாதிரி சொல்ல அதெல்லாம் தேவையில்ல, எல்லாத்தையும் நான் பேசி தீர்த்துக்கிறேன்ற மாதிரி ஹீரோ சொல்கிறாரு. கடைசியாக ஹீரோ போகும்போது ஒரு பையன் அந்த இடத்துக்கு வரான். வரது மட்டும் இல்லாமல் ஹீரோ கிம்னு ஒரு ஆளை பற்றி எழுதியார் சொல்லியிருப்பார். அதை அவன் எத்தாந்து கொடுக்குறான். கடைசியாக உன்னோட கிரேட் என்னன்னு கேட்கும்போது அவனோட கிரேட் ரொம்ப லோவாக இருக்கிறதுனால நீ 10 ரேங்க்குள்ளார வா, அப்போ நான் உன்னை என்னுடைய டீமில் ஜாயின் பண்ணிக்கிறேன்னு சொல்ல மேலே இருக்கிற ஆட்களும் யார் அந்த சின்ன பையன் கேட்கும்போது அவன் கிளாஸ்லேயே அவன் தான் மிகப்பெரிய ஃபைட்டர்னு பேசிக்கிறாங்க. இந்த இடத்துல கியாங்குமே ஒரு மாதிரி வருத்தத்தில் ரூமில் படுத்துன்னு இருக்காங்க அவங்க பையனை நினச்சின்னு. அந்த சமயத்தில் நான் தான் போலீஸ் வந்திருக்கேன்னு கதவை திறக்க அதை கேட்டு இவங்க ஷாக் ஆகி ஒரு மாதிரி பயத்தில் தான் போகிறாங்க. ஒருவேளை அந்த கேம்பிளிங் லேடி வந்திருப்பாங்களான்னு சொல்லிட்டு கடைசியாக கதவை திறக்கும்போது தான் அது யாருன்னு தெரிய வருது. அது ஹீரோ கூட இருக்கக்கூடிய அந்த போலீஸ் தான். அவருக்கு இந்தமாரி கியாங்க ரொம்பவே பிடிக்கும். அதே ஒரு சொல்கிறாரு, நீ தான் என்னுடைய ஃபர்ஸ்ட் லவ்னு சொல்லும்போது நான் ஒன்றும் எங்கே கூட கிடையாது, அதே சமயத்தில் எனக்கு ஒரு குழந்தை இருக்குன்ற மாரி இந்த இடத்துல இவங்க சொல்லியிருக்க. இப்போ கூட நான் ஃபர்ஸ்ட் லவ்வான்னு கேட்கும்போது ஆமாம் நீ இப்போ கூட என்னுடைய ஃபர்ஸ்ட் லவ் தான், நீ இப்போ கூட அழகாக இருக்க, நீ அம்மாவாக இருந்தால் எனக்கு என்ன, எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைன்னு இவர் சொல்ல அதை கேட்டு கியாங் சந்தோஷப்படுறாங்க. அந்த இடத்துல இவர் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, உனக்கு எதனாச்சும் உதவி வேணும்னா மட்டும் என் கிட்ட கேளுன்ற மாரி இந்த இடத்துல இவர் சொல்லின்னு இருக்க. சரின்னு அவரும் பேசுனதுலாம் பேசிட்டு அப்படியே அந்த இடத்த விட்டு போகும்போது கடைசியாக கியாங்கோடைய ஹார்ட் பீட் அதிகமாக துடிக்க ஆரம்பிக்குது. அவன்கிட்ட பேசும்போது என்ன ஆச்சுன்னு அவங்களே யோசிச்சுன்னு இருக்கேன். இப்போதைக்கு டேஹோன் வந்து சேர்மேன் நமக்கு எதிராக எதனாச்சும் ஆர்டர் எடுப்பார், அதுக்கு எதனாச்சும் முயற்சி பண்ணுவோன்னு சொல்லும்போது அந்த இடத்துல போக்ஷன் ஒருத்தவனை மிரட்டின்னு இருக்காரு. அதாவது இதுக்கு மேலே இருந்தாச்சும் பார்த்துரு, அவன் சொல்கிற எல்லாத்துக்குமே தலையாட்டாதுன்ற மாரி போக்ஷனுக்கு ஒருத்தவனுக்கும் பிரச்சனை இருக்கேன், அவனுமே எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்ற மாரி பேசின்னு இருக்கான். இந்த பக்கம் டேஹியோனும் ஹீரோயினியோடைய அந்த சில யூடியூப் சேனல் பார்த்து அவங்க பாடுற மொத்த விஷயத்தையுமே மெய் மறந்துட்டாரு.
அதெல்லாம் அவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதெல்லாம் பார்த்துன்னு இருக்கேன். கடைசியாக சியோ கிட்ட வாங்கின காசை ஹீரோயினி தந்துடுறாங்க. இன்னும் அதுக்குள்ளார காசு வந்துடுச்சான்னு இவங்க கேட்க ஆமான்ற மாதிரி சொல்கிறாங்க. புதுசாக ஆடிஷன் கிடைச்ச விஷயத்தையும் சொல்ல, அதுக்கப்புறம் நீ என் பிரதர்கிட்ட பேசினியானும் போது இவங்க கொஞ்சம் வெக்கப்படுறாங்க. அவ்வளோ சீக்கிரமாக எதுவும் போகலன்னும் போது அவங்க ரெண்டு பேருக்குள்ள என்னமோ ஒன்று போகுதுன்ற விஷயம் சியோக்கு புரிய வருது. ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சிருக்குன்னு அப்படியே அவங்க பேசிக்கின்னு இருக்கும்போது தான் ஹீரோவை ஸ்கூலை விட்டு ட்ராப் பண்ணிட்டாங்களா. அதுவும் ஹீரோயினி போகும்போது ஏன்னு கேட்டிங்கன்னா ஹீரோ ஸ்கூலில் போய் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை பண்ணியிருக்காரு. அந்த பிரச்சனை எதுக்கு நடந்துச்சுன்னு யாருக்கும் தெரியல. ஹீரோயினிக்கு அதுக்கான ரீசன் தெரியும். ஹீரோயினி பப்ளிக் முன்னாடி பாட ரொம்பவே பயப்படுவாங்க. அது காரணம் என்னென்னா அதிக பேர் ஹீரோயினியை புள்ளி பண்ணுறது மட்டும் இல்லாமல் அவங்க ட்ரெஸ்ஸை கிழிச்சி அவங்கள ஒரு மாதிரி அவமானப்படுத்தி ஃபோட்டோலாம் எடுத்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அதால தான் உங்களுக்கு பப்ளிக் முன்னாடி பாட கொஞ்சம் பயமாக இருந்திருக்கும். இதெல்லாம் தெரிய வருது. அதுக்கப்புறம் இவங்க ஹீரோவுக்கு கால் பண்ணி நீ எதுக்கு அந்த உண்மையெல்லாம் நீ என்கிட்ட சொல்லலை, அதை நீ என்கிட்ட சொல்லியிருக்க வேண்டியதுதான்னு சொல்ல, ஹீரோ எதையும் சொல்கிறதுனால எதுவும் மாறாது, நான் இப்போ பிஸியாக இருக்கேன்ற மாதிரி காலை கட் பண்ணுறாரு. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் இவர் போய் அந்த ஸ்கூல் முழுக்கவே பிரச்சனை பண்ணி கடைசியாக ட்ராப் அவுட் ஆகிருக்காருன்ற விஷயம் தெரிய வருது. ஸ்கூல் முழுக்கவே அவ்வளோ பிரச்சனை பண்ணியிருக்காரு. கடைசியாக அந்த கியோன்ஸு போலீஸ் ஆஃபீஸரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்தமாரி இவங்க சிஸ்டர் கூட யாரெல்லாம் பிரச்சனை பண்ணியிருப்பாங்களோ அதை பற்றி விசாரிச்சுருக்காரு. அதாவது கியோங் கிட்ட பிரச்சனை பண்ணியிருப்பாங்களே ஹாஸ்பிட்டலில், அதை பற்றி விசாரிச்சுட்டு இதை பற்றி நான் செக் பண்ண போகிறேன்னு சொல்கிறாரு. அந்த சிசிடிவி கேமியும் இவர் வாங்கி வச்சிருக்காரு. யாரெல்லாம் அதில் இன்வால்வ் ஆகிருக்காங்கன்னு இவர் செக் பண்ணலான்னு இருக்கார். சியோவுக்கு நல்லாவே தெரியுது கியாங்க கியோன்ஸுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு. சரி நீ இதெல்லாம் ஒரு சம்பவம் இருக்கும்போது இந்த பக்கம் கியாங் வந்து வெளியே நடக்கலான்னு வந்து இருந்திருப்பாங்க. அந்த சமயத்தில் இவங்க மாட்டிக்கிறாங்க. அதான் அந்த கேம்லிங் லேடி கூட இருக்கக்கூடிய ஒரு ஆள்கிட்ட இவங்க மாட்டிக்கிறாங்க. கடைசியாக அந்த ஆளை அடிச்சுட்டு அந்த இடத்த விட்டு போகிறாங்க. இவன் இந்த தெருவை நல்லா நோட்டீஸ் பண்ணிக்கிறான், இந்த இடத்துல தான் இவங்க இருக்கணும்னு சொல்லிட்டு. கடைசியாக பாக்ஷன் கிட்ட போய் ஹீரோ பேச ஆரம்பிக்கிறாரு. ஹீரோ இது மொத்தத்துக்கும் டேயோன் தான் காரணமானு கேட்க அந்த இடத்துல இவனுமே உண்மையை ஒத்துக்கிறான். சரின்னு சொல்லிட்டு ஹீரோ டேயோனை பார்க்கலான்னு இருக்க பாக்ஷானும் சரின்னு சொல்லிட்டு ஹீரோ பின்னாடி போகிறாரு. போகும்போது அங்கே இருக்கிற ஆட்கள்லாம் செமையாக பிரச்சனை பண்ண ஹீரோ சும்மா வாங்க விடுவார். பிரச்சனை பண்ணுற மொத்த பேருமே அடித்து வெளுத்து வாங்க ஆரம்பிக்கிறாரு. எவனும் இங்கே பிரச்சனையை வச்சுக்கூடாதுன்னு சொல்லிட்டு மொத்த பேருமே அடிச்சுட்டு டேயோனை பார்க்க போக டேயோனை பார்க்குறாரு. டேயோனை எல்லாரையும் உள்ளார விட சொல்ல சரின்னு சொல்லிட்டு ஹீரோ உள்ளார விடுறாங்க. ஹீரோவுமே கடைசியாக வந்து இது மொத்தத்தையும் நீ முடிச்சுக்கோ, நீ போய் சேர்மேன் கிட்ட பேசுன்ற மாதிரி சொல்ல இந்த இடத்துல இவருமே என்னால் பேச முடியாது, எனக்கு நடந்தது உனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்குல்லன்ற மாரி ஹீரோ கிட்ட பேசின்னு இருக்கேன். ஹீரோவே எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்குது, இது ஒன்றும் சரியான தீர்வாக இருக்காதுன்ற மாதிரி சொல்லின்னு இருக்கேன். அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்ற மாதிரி இந்த இடத்துல சொல்லின்னு இருக்காங்க. ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸ் ஆச்சா, அதெல்லாம் அதை பற்றிலாம் கொஞ்சம் இந்த இடத்துல பேசின்னு இருக்கேன். இதெல்லாம் ஒரு சைடு இருக்கும்போது ஹீரோ அவருடைய இடத்துக்கு வரும்போது அந்த இடத்துல சில ஆட்கள் பிரச்சனை பண்ணிருக்காங்க. அதாவது ஒருத்தவன் அடிக்கடிக்கு கேம்பிளிங் விளையாடின்னு இருப்பான். அதுபடி அங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் கிட்ட இருந்து திருடி இவன் இந்த மாரி கேம்பிளிங் ஹவுஸில் இன்வெஸ்ட் பண்ண இருக்கிற விஷயம் ஹீரோவுக்கு தெரியாது. அதால் ஹீரோ அந்த ஆளை அடிக்கிறது மட்டும் இல்லாமல் அவன்கிட்ட இன்னொரு வாட்டி இந்த மாதிரி கேம்பிளிங் பண்ணாதுன்னு தான் நான் சொன்னேன், இன்னொரு வாட்டி நீ கேம்பிளிங் பண்ணாதுன்னு அவன்கிட்ட சொல்லிட்டு போக அவன் ஹீரோ மேலே கடுப்பாக இருக்காரு. ஹீரோ ஆல்ரெடி அவனுக்கு பணம் கொடுத்து இதுக்கு மேலே எந்த கேம்பிளிங்கும் விளையாடாதுன்னு சொல்லியிருப்பார். ஆனால் இவன் அது எதையும் கேட்காம திரும்ப கேம்பிளிங் விளையாடிருக்கான். இந்த பக்கம் கியாங்கை பார்க்க கியான்சு வந்திருக்காரு. அதாவது டொனேட்லாம் வாங்கியிருந்து நம்ம சாப்பிட்லான்ற மாரி அந்த இடத்துல கியாங்கை இவர் கூப்பிட கியாங்கும் மேக்கப் போட்டுன்னு ரெடியாகின்னு இருக்காங்க கியோன்சுவை பார்க்க. இதுக்கு நடுவில் கியோன்சு வந்து அந்த ஆளை பார்த்துடுறாரு. அதாவது இந்த மாதிரி இந்த சிஸ்டருடைய ஃபோட்டோ வச்சு மற்றவங்க கிட்ட இவன் கேட்டுன்னு இருந்திருப்பான். அதே ஒரு பார்க்க ஆக்சுவலி இவனுமே அந்த ஹாஸ்பிட்டல் சிசிடிவி ஃபுட்டேஜில் இருந்ததுனால கடைசியாக கியாங்குடைய அந்த ஃபோட்டோ காமிச்சோன்னே இவனை அலேக்கே ஒரு தூக்கிக்கிறாரு. எனக்கு இந்த லேடியை தெரியும், என் கூட வான்ற மாரி அவனை காரில் உட்கார வச்சு வழங்கு போட்டு உட்கார வைக்க அவனுமே நான் எந்த வித தப்புமே பண்ணல, என் மேலே எப்படி நீங்கள் கேஸ் ஃபைல் பண்ணுங்கன்னு சொல்ல கேம்பிளிங் பண்ணுறதே மிகப்பெரிய தப்புடான்ற மாரி அவன் செமையை திட்டின்னு இருக்கேன். கடைசியாக கியோன்ஸும் எனக்கு முக்கியமான வேலை வந்துடுச்சு, இப்போ வேணான்ற மாதிரி சொல்ல அதை கேட்டு அந்த பக்கம் கியாங்கும் கடுப்பாகிறாங்க. கியோன்ஸும் ஸ்ட்ரைட்டாக அந்த கேம்பிளிங் பிளேஸ்க்கு போகிறது மட்டும் இல்லாமல் மொத்த பேருமே மிரட்டி இதுக்கு மேலே இருந்து கியாங்குடைய பக்கம் யாரும் போகக்கூடாதுன்ற மாரி மொத்த பேருமே மிரட்டி வாக்கு மூலம் வாங்கிக்கிறாரு. இதுக்கப்புறம் யாருனாச்சும் போனீங்கன்னா சம்மந்தமே இல்லாமல் உங்களை அரெஸ்ட் பண்ணுன்ற மாரி பயங்கரமாக உங்களை மிரட்டிட்டு வராரு. இந்த இடத்துல பாஸும் சேர்மேனும் வந்துட்டாங்க. இவங்க இந்த மாதிரி பேசலான்னு இருக்காங்க. அது விஷயமா ஹீரோவை வெளியே நிற்க சொல்கிறாங்க. உள்ளார போய் இவங்க மீட்டிங் போட்டு பேசலான்னு இருக்காங்க. இப்போதைக்கு சேர்மேனுக்கு நடந்துச்சுல அந்த சம்பவத்தை பற்றி தான் இவங்க பேசலான்னு இருக்காங்க. இந்த பக்கம் ஹீரோயினி பாட போயிட்டாங்க. ஹீரோயினி ஹீரோவுக்காக மட்டும் ஒரு ஸ்பெஷல் விஐபி இடத்த புக் பண்ண சொல்லியிருந்திருப்பாங்க. அதெல்லாம் ரெடின்ற மாதிரி அங்கே இருக்கிற ஆட்கள் சொல்ல ஹீரோயினி ஹீரோவுக்காக தான் அது பண்ணி இருப்பாங்க. இப்போதைக்கு இந்த இடத்துல பாஸ்க்கும் சேர்மேனுக்கும் மிகப்பெரிய பிரச்சனையாயிடுச்சு. இவங்களுக்கு பணம் தரேன்னு யாருமே தரப்போகிறது இல்லையா? ஏன்னா சேர்மேன் இந்த மாதிரி போலீஸ்கிட்ட மாட்டிக்கினார்ல நார்கோட்டிக் விஷயமா, அதில் இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்ததுனால சேர்மேன் கடுப்பாகிறது மட்டும் இல்லாமல் ஹீரோ உள்ளார கூட்டு நீ டேயோனை கொன்னுடுன்னு சொல்லிட்டு ஹீரோ கிட்ட ஒரு விஷயத்த சொல்ல, அதே சமயத்தில் ஹீரோயினி பாடிக்கிட்டு தானே இருந்திருப்பாங்க. அவங்க பாடும்போது இவங்க ஹீரோக்காக ஒரு விஐபி சீட் புக் பண்ணி இருந்திருப்பாங்க. அந்த இடத்துல கடைசியாக டேயோன் வந்து உட்கார ஆரம்பிக்க அதை பார்த்து இவங்க கொஞ்சம் ஷாக் ஆகுறாங்க. ஹீரோ வரலையேன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன வருத்தமும் அவங்களுக்குள்ளார இருக்குது.